சூப்பர் ஓவரில் மெய்டன் வீசிய natarajan மிரண்டு போன ஐசிசி. இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி ஆட்டத்தில் சரித்திர சம்பவம் செய்த நட்டு. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக முக்கியமான தொடர் ஒன்று நடைபெற இருக்கிறது. இந்த தொடரில் மூன்று ஒருநாள் போட்டிகளும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் விளையாட இருக்கிறது. இதில் முதலில் டி டுவெண்டி போட்டிகள் தான் தொடங்க இருக்கிறது. அதற்காக இப்போதே இந்த இரு அணி வீரர்களும் வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று வருகின்றனர். மேலும் இந்த தொடரில் இந்திய அணி சார்பில் முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படவும் இருக்கிறது. அதனால் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் வீரர்கள் படைதான் இங்கிலாந்து அணிக்கு எதிராக களமிறங்க உள்ளது. அதிலும் குறிப்பாக நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட், வருண் சக்கரவர்த்தி, natarajan, சிவம் தூபே உள்ளிட்ட வீரர்கள் இந்த தொடரில் விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதை உறுதி செய்யும் வகையில் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான வார்ம் அப் போட்டிகளில் இத்தகைய வீரர்கள் தற்போது பங்கேற்று விளையாடி வருகின்றனர். மேலும் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியை விட பத்து மடங்கு சிறப்பாக விளையாடி வருகிறது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி. ஆமாங்க, அதற்கு காரணம் ஏற்கனவே சூரியகுமார் யாதவ் டி டுவெண்டி அணிக்கு கேப்டனாக ஆனதிலிருந்து இந்திய அணி சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறது. இப்போது அதே ஃபார்மை இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரிலும் வெளிப்படுத்தி வருகிறது. ஏன் அப்படின்னா சமீபத்தில் இந்த இரு அணிகளும் ஒரு சில வார்ம் அப் போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படியாக விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி ஓரளவுக்கு எளிதாகவே இங்கிலாந்து அணியை வீழ்த்தியிருந்தது. ஆனால் கடைசியாக நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் நம்ம இந்திய அணிக்கு கடும் சவாலை கொடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. ஆமாங்க, அந்த வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி தொண்ணூறு ரன்கள் எடுத்திருந்தது. இதில் அபிஷேக் சர்மா, சிவம் தூபே, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்டோர் சிறப்பாக விளையாடியிருந்தனர். இந்த நூற்றி தொண்ணூறு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியும் சிறப்பாகத்தான் விளையாடியது. குறிப்பாக நம்ம natarajan மற்றும் அர்ஷ்தீப் சிங் உள்ளிட்ட எந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்கும் ஆரம்பத்தில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக எடுபடவே இல்லை. ஆனால் கடைசி கட்ட ஓவர்களான பதினைந்தாவது ஓவர்களுக்கு பிறகு பிச்சின் தன்மை மாறி ஃபாஸ்ட் பவுலிங்கிற்கு ஏதுவாக மாறியது. ஆனாலும் கூட இங்கிலாந்து அணி சிறப்பாக விளையாடி இந்திய அணி எடுத்த அதே நூற்றி தொண்ணூறு ரன்களை எடுத்து போட்டியை சமன் செய்தது. இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அந்த சூப்பர் ஓவரில் பந்து வீசியதோ நம்ம natarajan தாங்க. அப்பதாங்க அந்த உலக அதிசயமும் நடந்தது. ஏன்னா natarajan வீசிய அந்த சூப்பர் ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியது மட்டுமில்லாமல் அந்த ஓவரில் ஒரு ரன் கூட கொடுக்காமல் மிரட்டலாக வீசியிருந்தார் natarajan. இதனால் நடராஜனின் இந்த ஒரு சம்பவம் என்பது தற்போது உலக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஐசிசிஏ தானாக முன்வந்து நடராஜனுக்கு பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகிறது. மேலும் இந்த போட்டியின் சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் பந்திலேயே பவுண்டரி அடித்து இந்த போட்டியிலும் வெற்றி பெற்றது. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம நடராஜனின் இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.